ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அலங்கார தரிசனத்தை உன் கண்குளிர நீ கண்டு விட்டாய். உன் வாழ்விற்கு நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய செவி வந்து சேரும். எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று துடிதுடித்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் இருந்த தடைகளை ஒட்டுமொத்தமாக இக்கணம் நான் தகர்த்தெறிந்திருக்கின்றேன். தடைகளின்றி இனி உன்னுடைய இலக்கை நோக்கி நீ சுலபமாக பயணம் மேற்கொள்ளலாம். உன்னுடைய முயற்சி வெற்றியாகும்படி, நீ நினைத்த காரியம் கைகூடும்படி இன்றைய தினத்தில் நான் உனக்கு அருள் செய்தும் விட்டேன். என்னுடைய அலங்காரத்தை பார்த்து நீ எவ்வளவு மனம் மகிழ்ந்தாயோ உன் வாழ்க்கையில் நான் அலங்கரிக்கக்கூடிய சில விஷயங்களை பார்த்து நீயும் மனமகிழவும் இருக்கின்றாய். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்ற மிகப்பெரிய மாற்றம் உன்னை ஒட்டுமொத்த சந்தோஷத்தில் ஆழ்த்த உள்ளது. உன்னுடைய மனதில் நீ நினைத்தபடியே எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக நடத்தி கொடுக்க தயாராக வந்திருக்கின்றேன். நீ என்னிடம் மிகவும் வேண்டி விரும்பி கேட்டதை உன்னுடைய கரங்களில் கொண்டு வந்து ஒப்படைக்க இன்றைய தினம் உன்னை தேடியும் வந்தேன். உன்னுடைய மனம் படும் பாட்டை எறிந்து அந்த பாடுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய தீயனவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்து நல்லனவற்றை உன் அருகில் கொண்டு வந்து சேர்க்க நான் ஆவலோடு இருக்கின்றேன். எப்பொழுதும் நீ சிரித்தும் சிந்தித்தும் வாழ வேண்டும். சிரிக்காத நாட்களும் சிந்திக்காத நாட்களும் வாழ்க்கையில் வீணான நாட்கள்தான். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து சில நொடிகள் சிரித்தால்தான் வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியானதாக இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சிந்தித்து கடக்க வேண்டியது உன்னுடைய கடமையாகவும் இருக்கின்றது. இப்படி சிரிக்காத வாழ்க்கையும் சிந்திக்காத வாழ்க்கையும் வீணான வாழ்க்கைதான் என் குழந்தையே. சிந்தித்து சிரித்து மகிழ்ந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சில விஷயங்களை தள்ளி போடுகின்ற பழக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. அதுதான் வாய்ப்புகளை தட்டி கழிக்க செய்கின்றது, வெற்றிகளை தட்டி பறிக்கவும் செய்கின்றது. எந்த விஷயத்தையும் தள்ளி போடாமல் மனதிற்கு நிறைவான விஷயங்களை துணிச்சலோடு செய்யக்கூடிய தைரியம் பழக்கம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உனக்குள் நீ தெளிவாக இருந்தால் யாரிடமும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய நிர்பந்தம் என்பது உனக்கு ஏற்படாது. தயக்கமும் குழப்பமும் இருக்கும் வரைதான் வாழ்வில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமலும் இருக்கின்றது. தயக்கத்தையும் குழப்பத்தையும் விட்டுவிட்டு தெளிவாக சிந்திக்க ஆரம்பித்தால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். ஒவ்வொரு மனிதரும் எத்தனை வருடங்கள் வாழ்கின்றோம் என்பது முக்கியமல்ல, அந்த வாழ்நாளில் நம்மால் என்ன சாதிக்க முடிந்தது என்பதுதான் முக்கியம். நீ சாதிக்க பிறந்திருக்கின்ற இந்த முருகனின் துணையால் உன் வாழ்வில் பல சாதனைகள் இனி நிகழும். எந்த விஷயங்கள் எல்லாம் ஏமாற்றத்தை கொடுத்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்விற்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யுக்திகளாக தானாக அமையும் செய்யும். எல்லோரையும் நம்புவது முட்டாள்தனம், உன்னை நம்பாமல் இருப்பது கோழைத்தனம். இரண்டும் உனக்கு வேண்டாம். உன்னை முழுமையாக நம்பு, இந்த முருகனை நம்பு, உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறும்.
உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கரங்களில் என்னை நம்பி ஒப்படைத்து விடு. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சிரமங்களையும் நான் போக்கி கொடுத்து உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் துடைத்து கொடுத்து இன்பங்களை நிறைவாக நிரப்பி உன் கரங்களில் நான் ஒப்படைப்பேன். என் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான நம்பிக்கைக்கும் பக்திக்கும் நான் பொறுப்பாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தியும் காட்டுவேன். இத்தனை துன்பங்களுக்கு மத்தியில் இந்த முருகனை வணங்கிக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள் எல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் உன் செவி வந்தே தீரும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.